நம்ம சாதாரண கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் நல்ல வாசமாக இருக்கும். நிறைய வந்து கிருமி நாசினியாகவும் இருக்கும். பெருமாள் கோயில் எல்லாமே பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவாங்க. கோயில்கள்லேயே பச்சை கற்பூரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பெருமாள் தளிகை கூட அந்த பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு போட்டால் அதை அந்த வந்து அந்த தளிகை அவ்வளோ வாசமாக இருக்கணுவாங்க. இதுதான் வந்து சாதா கற்பூரம். வெளில எப்படி இருப்பாருங்க. இதை எரியும் போதும் உங்களுக்கு புகை வரும். பச்சை கற்பூரம் எரியும் போது உங்களுக்கு புகையே வராது. தனியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த கற்பூரம் சாதா கற்பூரம். பச்சை கற்பூரம் நல்லா சதுர சதுரமாக பட்டை பட்டையாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகவே வந்து மூடியே வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த வாசனை வெளியே போகக்கூடாதுன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த பச்சை கற்பூரம். நான் வந்து கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி செம்பு ஒரு பாத்திரத்தில் தான் வைப்பேன். சாதா கற்பூரம் சரி, பச்சை கற்பூரம் சரி, செம்பு பாத்திரத்தில் வச்சு வச்சோம்னா அதனுடைய மனம் குணம் மாறாது. இதை ஓப்பன் பண்ணி நம்ம இதில் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்போ நான் ஓப்பன் பண்ணேன். நான் பச்சை கற்பூரம் வாங்கி இதில் தான் ஏற்றுறது. இது வந்து இந்த கற்பூரம் வந்து புகை வரும். இதுதான் நல்லா அருமையாக இருக்கும். எல்லாத்துலேயும் நீங்கள் பச்சை கற்பூரமே பயன்படுத்துங்க. இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு கற்பூரம் வித்தியாசம் தெரியுதா? அதனால் நீங்கள் மோஸ்ட்லி கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் பச்சை கற்பூரத்தையே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் தசாங்கம் போடும்போதோ சாம்பிராணி போடும்போதோ நீங்கள் இந்த சாதா கற்பூரத்தை யூஸ் பண்ணலாம். அதாவது எதுக்குன்னா நெருப்பு வர்றதுக்கு மொதல் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கங்கு வரும் இல்லையா, அதுக்கு நீங்கள் சாதா கற்பூரம் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம சாமி கும்பிடும்போது கருவறையில் வந்து பச்சை கற்பூரம் பண்ணால் அதனுடைய பலனே ஜாஸ்தி, அதனுடைய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும், வீட்டுக்கும் நல்லா இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். செம்பு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி குங்குமம் விபூதி எல்லாமே நீங்கள் செம்பில் போட்டு வச்சுருந்தா நிறம் மனம் குணம் மாறாது. இந்த மாதிரி டப்பாவில் லாக் பண்ணி ஃபுல்லாக வச்சுருந்தாலே இதை அப்படியே நம்ம செம்பு பாத்திரத்தில் போட்டால் உங்களுக்கு பச்சை கற்பூரத்தினுடைய வாசனை மாறவே மாறாது. குங்குமத்திலும் விபூதி டப்பாலும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அப்புறம் தூள் பண்ணி போட்டால் இன்னும் வாசமாக இருக்கும். நெத்தியில் வைக்கும்போது நல்ல வாசனை இருக்கும். சென்ட்டு வாசனை கூட தோற்று போயிடும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செம்பு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு பச்சை கற்பூரமும் சாதா கற்பூரம் வித்தியாசமும் எப்படி நம்ம பாதுகாத்து வைக்கணுன்ற ஆன்மீக சிந்தனைகளை நான் சொல்லியிருக்கேன்.